தமிழ்நாட்டில் நிறைய தமிழறிஞர்கள், கவிஞர்கள் இருந்தாலும் தனக்கென ஒரு தனியான இடத்தை பெற்றவர் நம்முடைய கவிக்கோ அவர்கள். இங்கே இந்த ஆவணப்படத்தை பார்த்த பிறகு எதையுமே பேசவே இல்லை, எல்லாவற்றையும் அதிலேயே பேசினார். அவருடைய கவிதைகளை முழுவதுமாக என்னால் படிக்க முடியவில்லை. எத்தனை பேர் படித்துன்னு தெரியாது, அவங்களே எல்லாரும் படிச்சிருக்க முடியும். கொஞ்சம் படித்திருக்கிறேன். எந்த கவிதையை படித்தாலும் அது பிடிக்கக்கூடியதாக இருக்கிறது, ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இரண்டு கவிதைகள் மிகவும் நான் ரசித்த இரண்டு கவிதைகளை மட்டும் உங்களுக்கு நான் படித்து காட்ட விரும்புகிறேன். அவருடைய கவிதைகள் எப்படி இருக்கும் என்பதற்கு அது அடையாளமாக கூட நான் சொல்ல முடியும். தேர்தலை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். காட்டில் தேர்தல் நடந்தால் என்று அதற்கு தலைப்பு. காட்டில் தேர்தல் நடந்தால் நடிகர்கள் முதலமைச்சராக முடியாது. ஏனென்றால் அங்கே சினிமாவும் இல்லை. குழந்தைகள் பாலுக்கிழும் நாட்டில் கட்டவுட்டுக்கு பாலாபிஷேகம் செய்யும் மூட ரசிகர் கூட்டமும் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் சாதியை சொல்லி ஓட்டு வாங்க முடியாது, ஏனென்றால் அங்கே சாதியே இல்லை என்று சொன்னார். காட்டில் தேர்தல் நடந்தால் நோட்டுக்கு ஓட்டு வாங்க முடியாது, ஏனெனில் காட்டில் எந்த நோட்டும் செல்லாது. காட்டில் தேர்தல் நடந்தால் கள்ள ஓட்டு இருக்காது, ஏனென்றால் அங்கே அயோக்கியர்கள் இல்லை. காட்டில் தேர்தல் நடந்தால் அடிதடி இருக்காது, நடக்காது, கலவரம் இருக்காது, ஏனென்றால் அங்கே மிருகங்கள் மட்டுமே வசிக்கின்றன, மனிதர்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். காட்டில் தேர்தல் நடந்தால் வேட்பாளர்கள் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று பொய் வாக்குறுதிகளை தர முடியாது, ஏனெனில் அங்கே எந்த குறையும் இல்லை. பாவம் காடு, அங்கே தேர்தல் நடத்தி அதை கெடுக்க வேண்டாம், அதாவது அமைதியாக இருந்துவிட்டு போகட்டும். ஜனநாயகத்திற்குத்தான் தேர்தல் தேவை. ஜனநாயகம் என்றால் முட்டாள்கள் பல பேர் கூடி அயோக்கியர்களை தேர்ந்தெடுப்பது, அதற்கு நாட்டில் காட்டில் வாய்ப்பே இல்லை என்று ஒரு கவிதையை அவருடைய இரண்டாம் பாகம், உங்களுக்கு தெரியும், இரண்டு பகுதிகளாக அந்த கவிதைகள் இருந்திருக்கின்றன. அதில் ஒன்று இது. ஆக நம்முடைய நாட்டில் மக்களாட்சி எவ்வாறு நடைபெறுகிறது, தேர்தல்கள் எவ்வாறு நடைபெறுகின்றன என்பதையெல்லாம் இதை படித்தால் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும், ஒப்பிட்டு பார்க்க முடியும்.
அதெல்லாம் பெரிய கதை இருந்தாலும் நான் சிலவற்றை மட்டும் உங்களுக்கு பின்னாலே சொல்வேன் தேர்தலை பற்றி. இன்னொரு மிகவும் நான் ரசித்த கவிதை பாருக்குள்ளே நல்ல நாடு என்ற ஒரு கவிதை. சிறையிலே போய் அங்கே சிறைவாசிகளை சந்திக்கிறார். அவர்களை சிறையில் சந்தித்தேன், என்ன குற்றம் செய்தீர்கள் என்று கேட்டேன். ஒவ்வொருவராக சொன்னார்கள். எங்கள் வீட்டில் திருடன் திருடிக் கொண்டு ஓடினான், திருடன் திருடன் என்று நான் கத்தினேன், அமைதிக்கு பங்கம் விளைவித்ததாக என்னை கைது செய்து விட்டார்கள். அடுத்த ஆள் சொல்றான், என் வருமானத்தை கேட்டார்கள், நான் வேலையில்லா பட்டதாரி என்றேன், வருமானத்தை மறைத்ததாக வழக்கு போட்டு விட்டார்கள் என்று இரண்டாவது ஆள். அடுத்த ஆள், நான் கரிமூட்டை தூக்கும் கூலி, கூலியாக கிடைத்த ரூபாய் நோட்டு கரிபட்டு கருப்பாகிவிட்டது, கருப்பு பணம் வைத்திருப்பதாக சொல்லி என்னை கைது செய்து விட்டார்கள். நான் வயலுக்கு வரப்பெடுத்துக் கொண்டிருந்தேன், நீ பிரிவினைவாதி என்று சொல்லி பிடித்துக் கொண்டு வந்து விட்டார்கள். அதிகாரி லஞ்சம் வாங்கினார், நான் தடுத்தேன். அரசு பணியாளரை அவருடைய கடமையை செய்ய விடாமல் தடுத்ததாக என்னை தண்டித்து விட்டார்கள். அலிபாபாவும் 40 திருடர்களும் பட சுவரொட்டியை ஒட்டி கொண்டிருந்தேன். சட்டமன்ற உறுப்பினர்களை அவதூறு செய்வதாக அழைத்துக் கொண்டு வந்து விட்டார். வறுமை கோட்டை அழிப்போம் என்று பேசினேன். அரசாங்க சொத்தை அழிக்க தூண்டியதாக அடைத்து போட்டு விட்டார். ஊழல் பேர்வழிகளை நாடு கடத்த வேண்டும் என்று எழுதினேன். கடத்தல்காரன் என்று சொல்லி கைது செய்து விட்டார். நான் பத்திரிகை ஆசிரியன், இங்க வந்திருக்கார் பத்திரிகை ஆசிரியர். தலையங்கத்தில் உண்மையை எழுதினேன். நாட்டின் ஸ்திரத்தன்மையை குலைத்ததாக கொண்டு வந்து விட்டார்கள். சுதந்திர விழாவில் ஜனகணமன பாடிக்கொண்டிருந்தார்கள். நான் பசியால் சுருண்டு படுத்துக் கொண்டிருந்தேன். எழுந்து நிற்க முடியவில்லை. தேசிய கீதத்தை அவமதிப்பாக சொல்லி சிறையில் அடைத்து விட்டார்கள். அக்கிரமத்தை எதிர்த்து ஆயுதம் ஏந்த சொன்னான் கண்ணன் என்று யாரோ கதா காலட்சேபத்தில் சொல்லியிருக்கிறார். என் பெயர் கண்ணன், பயங்கரவாதி என்று என்னை பிடித்துக் கொண்டு வந்து விட்டார்.
நான் வெளியே வந்தேன், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் இல்லாமல் நாடு அமைதியாக இருந்தது என்ற ஒரு கவிதை. இந்த ரெண்டு கவிதையும் நான் மிகவும் ரசித்த கவிதைகள். இந்த தேர்தலை பற்றி அவர் எழுதியதை நான் எப்பொழுதும் மறக்க முடியாத ஒன்று. தேர்தல் என்றால் என்னன்னு அவர் எழுதியிருக்கார். ஒரு முறை திருவிக்கா சொன்னார், எண்ணத்தை எண்ணிக்கையால் தோற்கடிப்பதுதான் தேர்தல் என்று திருவிக்கா அவர்கள் எழுதியிருக்கிறார். ஒரு மக்களாட்சி எப்படி இருக்க வேண்டும் என்று நம்முடைய எழுத்தாளர்கள், கவிஞர்கள் எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
இது எல்லாருக்கும் நீங்கள் மறைக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளிட்டு நல்லாயிருக்கும்.
அரசியல் தலைவர்களும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் முழு மக்களாட்சியாக மாற முடியுமா என்பதுதான். மக்களாட்சி இரண்டு விதமாக பிரிப்பார். Full democracy, flawed democracy, FLAWED. அரைகுறை மக்களாட்சி, இது குறையுள்ள மக்களாட்சி என்று சொல்லலாம். நாம் 25 நாடுகள் இந்த முழு மக்களாட்சி பட்டியலில் இருக்கின்றன. மீதம் இருக்கின்ற சுமார் 50 நாடுகள் இரண்டாவது பட்டியலில் குறையுள்ள மக்களாட்சி இருக்கிறது. நாம் அதிலே தான் இந்திய நாடு இருக்கிறது. இது முழு மக்களாட்சியாக மாற வேண்டுமானால் அதில் முக்கியமானது தேர்தல். தேர்தல் நடக்கும் விதம், நடைபெற்றுக் கொண்டிருக்கிற விதத்தை நான் ஒரு 50-60 ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இளைஞராக இருக்கும் பொழுதே அறிஞர் அண்ணா அவர்கள் 57 ஆண்டுகளுக்கு முன்னாலே என்னை நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிறுத்திவிட்டார்கள் வந்தவாசி தொகுதியில். நான் நினைத்து பார்க்கிறேன், அன்றைய தேர்தலுக்கும் இன்றைய தேர்தலுக்கும் ஒரு 50-60 ஆண்டு காலத்தில் எவ்வளவு பெரிய வேறுபாடு வந்துவிட்டது என்பதை நான் பார்க்கின்றேன். ஒன்று வேட்பாளர். அப்பொழுது என்னை எதிர்த்து நின்ற காங்கிரஸ் வேட்பாளர், திமுக வேட்பாளர், எதிர்த்தின்ற காங்கிரஸ் வேட்பாளர் என்னுடைய கல்லூரி தோழர், என்னுடைய நண்பர் கிருஷ்ணசாமி, உங்களுக்கு தெரியும், அன்புமணியுடைய மாமனார். நாங்கள் ரெண்டு பேரும் தேர்தல் என்னால விரோதிகளாக முடியாது, நாங்கள் பேசிக்கொள்வோம். வழியில் எங்கேயாவது பார்த்தோம்னா பேசுவோம். இன்றைக்கு வேட்பாளர்கள் சந்திப்பார்களா என்று சொல்ல முடியாது. அது நண்பர்கள் என்பதால் இருக்கலாம். தேர்தல் முடிந்து நாடாளுமன்றத்துக்கு போன பிறகு செலவை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் எல்லோரும் உட்கார்ந்து. அங்கே இருந்தவர்களில் அதிகம் செலவு செய்தவன் நான் தான். 50,000 ரூபாய் எனக்கு செலவு. அதில் 4,000 ரூபாயை அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமை கழக நிதி என்று எனக்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். ஆக மிச்சம் நான் ஒரு 40-45,000 நான் செலவு பண்ணது. அங்கே பார்த்தால் அதிகமாக செலவழித்தவர்கள் நான் ஒருவன். மற்றவங்களாம் 20,000, 25,000, 30,000 செலவு முடிஞ்சு போச்சு. இப்பொழுது உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருக்க வேண்டாம், வேட்பாளர் யாராவது நீ பார்த்துருந்தா சொல்லியிருப்பாங்க.
எவ்வளவு கோடிகள் என்பது அந்தந்த தொகுதியை பொறுத்திருக்கிறது, எதிர்க்கிற வேட்பாளரை பொறுத்திருக்கிறது. சராசரியாக எடுத்துக்கொண்டால் 50 கோடியாவது வரும். ஒன்று அதிகம் செய்யறவங்க இருக்காங்க, குறைச்சலா கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
45,000 45 கோடி இவ்வளவுதான்.
அதாவது 10,000 மடங்கு தேர்தல் செலவு கூடியிருக்கிறது இந்த 55-60 ஆண்டு காலத்தில். ஏழைகள் தேர்தல் பக்கமே போக முடியாது, நடுத்தர மக்கள் கூட போக முடியாது. ஊராட்சி மன்ற தேர்தல், நகராட்சி தேர்தல் அவைகளும் அப்படி மாறிவிட்டன. இதில் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தா அவன் 5000 ரூபா கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. இதை வைத்துக் கொண்டு நாம் எப்படி ஒரு மக்களாட்சியாக இருக்க போகிறோம், நாம் எப்படி மக்களாட்சியாக, முழு மக்களாட்சியாக மாறப்போகிறோம் என்று எனக்கு புரியவில்லை. மக்களும் மாற வேண்டும், அரசியல் கட்சிகளும் மாற வேண்டும், அதிகாரிகளும் மாற வேண்டும். ஒரு நல்ல அரசு என்று சொன்னால் குடிமக்கள் அரசு அலுவலகத்துக்கு போய் எந்த செலவும் இல்லாமல் காரியத்தை முடித்துவிட்டு வர வேண்டும். அது என்றைக்காவது இந்தியாவில் நடக்குமா என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். லஞ்சம் வாங்காத அதிகாரிகள் இருக்கிறார்கள், இன்றைக்கு இருக்கிறார்கள். ஆனால் லஞ்சமே வாங்காத ஒரு அலுவலகம் என்று ஒன்றை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் இன்றைய நிலைமை. அதற்கு ஒரு முக்கிய காரணம் என்று நான் கருதுவது, நானும் கொஞ்ச நாள் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சராகவும் கொஞ்ச நாள் இருந்தேன். அப்பாயின்மெண்ட், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இந்த மூன்றுக்கும் செலவில்லாமல் ஒரு அதிகாரி வந்தால் அவர் ஒழுங்கா இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது மூணுத்திலையும் செலவு பண்ணிட்டு வந்தா அவர் நாம் கடைசி வரையும் வாங்கலாம்னு ஒரு நம்பிக்கை அவருக்கு வந்துடும். அது அதிகாரிகளை பொறுத்தவரை. அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்கள் கொடுக்கிறார்கள், என்ன கொடுக்கிறார்கள் நாம் வாங்கிக் கொள்கிறோம், வாங்கிக் கொண்டுதான் ஓட்டு போடுகிறோம் பெரும்பாலும். ஆக அப்படி பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போட்ட பிறகு நாமே அதுவே ஒரு ஊழல் தான். பணம் வாங்கி கொண்டு வாக்களிப்பதே ஒரு ஊழல் தான். பொதுமக்களே ஊழல் செய்ய ஆரம்பித்து விட்டார். அப்புறம் நீங்க போய் அரசியல்வாதியை ஊழல்வாதின்னு எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நான் என்ன சும்மாவா வந்தேன், இவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்தேன், அதை எப்படியாவது சம்பாதிக்கலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இப்படித்தான் நம்முடைய மக்களாட்சி போய்கொண்டிருக்கிறது. நம்ம ஊர்ல, நம்ம பக்கத்துல கேரளா ஒண்ணுத்துல மட்டும்தான் விதிவிலக்கு. அங்கே ஓட்டுக்கு பணம் கொடுக்கப்படுவதில்லை, வாங்கப்படுவதும் இல்லை.
அதனால் எங்கள் லஞ்ச ஊழல் குறைவாக இருக்கிறது. இந்தியாவிலே டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் என்ற ஒரு அமைப்பு உலகம் முழுவதும் இருக்கிற ஆட்சிகளை, அரசுகளை எவ்வாறு லஞ்சத்தில் பாதிக்கப்படுகிறது குறித்து ஒரு ரேங்க் போடுகிறார்கள், பட்டியல் போடுகிறார்கள். அதில் இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை போடும் பொழுது மிக குறைவாக ஊழல் நடக்கிற இடம் கேரளா தான், 10% ஊழல் என்று போட்டிருக்கிறார். அதில் இருந்து ஆரம்பித்து 80% வரை இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் இருக்கின்றன. நாம் கீழேயும் இல்லை, மேலேயும் இல்லை, தமிழ்நாடு நடுமத்தியிலே நடுவிலே இருக்கிறது. தமிழ்நாட்டிலே அவருடைய கணக்குப்படி 62% ஊழல் நடைபெறுகிறது. இதெல்லாம் மாற வேண்டுமானால் நிறைய நமக்கு அப்துல் ரஹ்மான்கள், கவிக்கோக்கள் வேண்டும். நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு அடிப்படையானது கல்வி. அந்த கல்வியின் மூலமாக வருகிற விழிப்புணர்ச்சி. Eternal vigilance is the price of liberty என்று குறிப்பிடுவார். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சி மக்கள் மத்தியிலே இல்லை. இன்னும் பல மாநிலங்களிலே அவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். நாடு புறாவும் ஏன் ஏழையாக இருக்கிறோம், ஏழையாக இருக்கிறோம் என்பதே பல பேருக்கு தெரியாது. ஏன் ஏழையாக இருக்கிறோம் என்பதும் புரியாது. இங்கே எனக்கு முன்னாலே யார் பேசினாங்க? ஹயாத் பாஷா தானே நம்ம எதுவும் பற்றி சொன்னார். ரெண்டு பெரும் பணக்காரர்களை பற்றி, இந்த நாட்டிலே இருப்பவர்களை பற்றி குறிப்பிட்டார்கள். நாம் எங்க ஒரு காலத்தில் இது ஒரு பெரிய சோசியலிச சமுதாயமாக மாறும் என்கிற சூழ்நிலை இருந்தது. அந்த நிலை இப்பொழுது மாறிவிட்டது. ஒரு 10 நாட்களுக்கு முன்னாலே நான் தாய்லாந்துக்கு போயிருந்தேன். அந்த நாட்டு பொருளாதாரத்தை பற்றி படிக்கும் பொழுது அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், Thailand is one of the most unequal society in the world, this third unequal society in the world after Russia and India என்று குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்யா இந்தியாவுக்கு அடுத்தாற் போல அதிகமான பொருளாதார ஏற்றத்தாழ்வு உள்ள நாடாக அது இருக்கிறது என்று சொல்லி, ஆக அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றிற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் மக்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். நாம் இலவசங்களை வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் இலவசம் வாங்கிக் கொண்டே அவன் இருக்க வேண்டுமானால் பொருளாதாரத்தில் முன்னேறவே முடியாது. உங்களுடைய இலவசம் எனக்கு தேவையில்லை, இலவச வேட்டி வேண்டாம், இலவச சேலை வேண்டாம் என்று சொல்லுகிற சூழ்நிலையை ஏற்படுத்தினால்தான் உண்மையான பொருளாதார வளர்ச்சி. அது இந்த நாட்டில் நடக்க வேண்டும். இதையெல்லாம் கவிக்கோ அவர்கள் ஆங்காங்கு கவிதை வடிவிலே கொடுத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் புரியுமா என்று தெரியாது சில, அதனால்தான் இங்கே சொன்னார்கள் புது கவிதையாக கொஞ்சம் கூட எழுதினார்கள் என்று. இப்படிப்பட்ட அருமையான கருத்துக்களை தேர்தலாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு போனவர். அவர் இன்னும் நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், ஆனால் நடக்காமல் போய்விட்டது. அதைத்தான் நம்முடைய தினமணியில எழுதினார்கள்.
அப்துல் ரஹ்மான் மறைந்தார், கவிக்கோ வாழ்வார் என்று எழுதினார்கள். அப்படி என்றைக்குமே கவிக்கோ வாழ்வார்கள் என்பதை சொல்லி, இந்த அருமையான வாய்ப்பை தந்தமைக்கு நன்றியை சொல்லி, இங்கே நம்முடைய முஸ்தபா அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு காரியத்தை செய்து திரு பிருந்தா சாரதி வைத்து இந்த படத்தை, ஆவணப்படத்தை தயாரித்திருக்கிற அவர்களுக்கும் அதில் சம்பந்தப்பட்ட அவ்வளவு பேருக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.